இன்றைய தியானம். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சங்கீதம் 29:2. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாள். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் இந்த நாளை பரிசுத்தப்படுத்தி தருவார். இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவார். இந்த நாளில் நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு நம்ம செலுத்தணும். அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்துகிற ஒவ்வொருவரையும் கட்டாயம் அவர் ஆசீர்வதிப்பார். பூமிக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலே உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நம்ம அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்தலைன்னா, தவறிட்டோன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு தருணம் தருகிறார். ஆலயத்துக்கு போவோம் பிரியமானவர்களே. அப்பா, நாங்கள் நிறைய சர்வீஸை மிஸ் பண்ணிட்டோம், நிறைய சண்டேஸ் நாங்கள் ஆலயத்துக்கு வராமல் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நாங்கள் கொடுக்கலை, நாங்கள் திருடிட்டோம், எங்களை மன்னிங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்கள் நினைவாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சங்கீதக்காரன் எழுதுகிறான், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சர்ச்சுக்கு போகும்பொழுது ஒரே ஒரு காரியம் நம்ம மனசுல இருக்கணும். கடமைக்காக சர்ச்சுக்கு நான் போகலை, அல்லது நான் யாரையோ பார்க்கறதுக்காக நான் சர்ச்சுக்கு போகலை, என்கிட்ட கர்த்தர் கொடுத்துருக்கிற ஆடம்பரம், பணம், நகை அதெல்லாத்தையும் காட்டுறதுக்காக நான் சர்ச்சுக்கு போகலை, அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்த நான் சர்ச்சுக்கு போறேன். அது நம்ம மறக்கக்கூடாது. சபை கூடுதல் எதுக்கு? பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள. பிரியமானவர்களே, எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளும் இந்த உணர்வு இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய முழு உலகமும் ரட்சிக்கப்பட்டிருக்கும், பட்டுடும். பிரியமானவர்களே, அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தணுன்ற ஒரே பாரத்தோடு சர்ச்சுக்கு போகணும். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளணும். நீங்க 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். 8ஆம் வசனத்திலிருந்து தாவீது ஆசாபும் அவனுடைய சகோதரர்கிட்டையும் எழுதி கொடுக்கிறாரு எப்படி கர்த்தரை துதிக்கணும்னு. நீங்க 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து வாசிட்டு வரணும். குறிப்பா 28, 29 வாசிக்கலாம். ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். நம்ம திருடி கொள்ளக்கூடாது. கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி, நம்பர் 1, காணிக்கையை அவருக்கு கொண்டு வந்து, நம்பர் 2, அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள். பிரியமானவர்களே, எப்படி வரணும்னா அவருக்கு மகிமையை செலுத்தணும்னு வரணும். காணிக்கையை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியிலே பிரவேசிக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கர்த்தர் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்ற பயத்தை கர்த்தர் தருவார், நிச்சயமாய் தருவார். பிரியமானவர்களே, நம்ம சபைக்கு எதுக்காக போறோம்? அவருக்கு துதிகன மகிமை செலுத்த. நம்ம சபைக்கு எதுக்காக போறோம்? கர்த்தருக்கு கொடுக்க போறோம். நம்ம சபைக்கு எதுக்காக போறோம்? ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு நம்மளை சீர்படுத்தி கொள்ள, அவருடைய பிள்ளைகளாக இன்னும் அதிகமாய் அவரோடு நெருங்கி உறவாட, அவருடைய வருகைக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்த அவர் கொடுக்கிற எச்சரிப்பின் செய்தியை நம்ம பெற்றுக்கொள்ளத்தான் போறோம். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் 96ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலும் 8ஆம் வசனத்திலும் 9ஆம் வசனத்திலும் எழுதும் பொழுது அந்த சங்கீதம் 96 தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்க, நம்ம வாசிப்போம். 6ஆம் வசனம் வாசிக்கலாமா? மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவம் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. பிரியமானவர்களே, 8, 9 வாசிங்க. கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். ஏன் இந்த வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறார் கர்த்தருடைய ஆவியானவர் சங்கீதக்காரர் மூலமாக? நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்பொழுது பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு நடுக்கம் வரணும். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் அடிக்கடி MK Samsundaram அப்பா சொல்லுவாங்க, with reverential fear we have to worship our living God. Reverential fear, அந்த நடுக்கம், அந்த பயம் இன்னைக்கு சபைக்குள்ள இல்லை பிரியமானவர்களே. அவங்க வர்ற கோலமும் அவங்க துதிக்கிற பாவனையும் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு பிரியமானவர்களே. அவருடைய ஆலயத்துக்கு எப்படி வரணும், எப்படி தொழுது கொள்ளணும், எப்படி ஆராதனை செய்யணும், எல்லாமே மாறி போச்சு. எல்லாமே மாறி போச்சு. பயம் இல்லை, நடுக்கம் இல்லை, ஏனோ தானோ என்று கடமைக்கு வர்றாங்க. சிலர் தன்னுடைய அழகை வெளிப்படுத்த வராங்க, தன்னுடைய ஆடம்பரத்தை வெளிப்படுத்த வராங்க. அதுக்காக ஆலயத்துக்கு வரல. நம்ம எதுக்காக வரணும்னு சங்கீதக்காரன் சொல்றாரோ அப்படி நம்ம உள்ள போகணும், ஆண்டோடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கணும். 97ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். அவர் தான் உயர்ந்தவர் பிரியமானவர்களே. அந்த உயர்ந்தவரை எல்லா வித பயத்தோடு நடுக்கத்தோடு நம்ம ஆலயத்துக்கு கடந்து சென்று அவரை துதிக்க, அவரை ஆராதிக்க இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். 145ஆம் சங்கீதம் 3-7 வரை உள்ள வசனத்துல கூட தாவீது கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார் என்று எழுத ஆரம்பிக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது. தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள். சர்ச்சில் இது நடக்கணும். உம்முடைய சிறந்த மகிமை பிரதாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளை குறித்து பேசுவேன். ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள். உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன். அவர்கள் உமது மிகுந்த தயவை நினைத்து வெளிப்படுத்தி உமது நீதியை கெம்பீரித்து பாடுவார்கள். நம்ம ஆண்டோடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லும் பொழுது இந்த நினைவோடு இப்படி நம்ம சங்கீதக்காரன் இப்படி சொல்லியிருக்காரே, அப்படி நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் துதிக்கணும் பிரியமானவர்களே. தாவீது சொல்றாரு 27ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும். அதான் அவர் ஆசை. அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும், அதுதான் அவருடைய ஆசை. நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். இந்த எண்ணத்தோடு நம்ம ஆலயத்துக்கு போனோம்னு சொன்னா உண்மையாகவே கர்த்தர் நம் மத்தியில் தரிசனமாவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். உலகம் அனைத்திலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, எங்கள் மாவட்டங்களிலே, எங்கள் கிராமங்களிலே, குக்கிராமங்கள் நடைபெறுகிற திருச்சபை ஆராதனைக்கு பிதா, குமார், பரிசுத்த ஆவியானவர் தூத சேனையோடு கடந்து வருவீராக. நாங்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் பொழுது, கர்த்தருக்குரிய மகிமையை நாங்கள் செலுத்தும் பொழுது, அவருடைய நாமத்துக்குரிய வல்லமையும் மாட்சிமையும் செலுத்தும் பொழுது, பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ளும் பொழுது எங்கள் மத்தியிலே எழுந்தருளுவீராக அப்பா, எழுந்தருளுவீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த வியாகுலத்தோடு வேதனையோடு உள்ள வர்றாங்களோ, ஒருவேளை யோசபாத்தை போல பயந்து எனக்கு விரோதமாய் இத்தனை கூட்டத்தார் இருக்கிறாங்களேன்னு சொல்லி துதிக்கிற கூட்டத்தை முன்னாடி நிக்க வச்சு துதிக்க வச்சாரே, அப்படி உம்முடைய பிள்ளைகள் துதிப்பார்களானால் கர்த்தாவே, அவர்களுக்கு முன்பாய் இருக்கிற உலகம், மாமிசம், பிசாசை மேற்கொள்ளும் அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. இந்த நாள் ஆராதனையிலே ஊழியர்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும் ஐயா. சபைக்கு வேண்டிய மன்னாவை தாரும் ஆண்டவரே. சபையை கர்த்தருடைய வார்த்தையினாலே நடத்துவதற்கு ஊழியர்களுக்கு வேண்டிய தெளிந்த ஞானமுள்ள இருதயத்தை தந்து வழி நடத்துவீராக. ஆராதனைக்கு விரோதமாக, விசுவாச மக்கள் கூடுகைக்கு விரோதமாக எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் அழிக்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.